மகாபாரத கதையில அதிகமா பேசப்படாத ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் தான் விதுரன். அரச குடும்பத்துல பிறந்து அரசனாகிற முழு தகுதியும் இருந்து அரச வாழ்க்கையில பற்று இல்லாம இருந்ததுனால தன்னோட சகோதரர்களான பாண்டுவையும் திருதராஷ்டிரனையும் அரசனாக்கி பார்த்தாரு. தன்னோட காலம் இருக்கிற வரைக்கும் அஸ்தினாபுரம் ஆட்சியில மந்திரி பதவியில இருந்து நல்ல அறம் வாய்ந்த கருத்துக்களை சரியான நேரத்துல எடுத்து சொன்னவர். அவரு அஸ்தினாபுரத்துக்கு மந்திரியா இருந்த அதே வேளையில திருதராஷ்டிரனுக்கு பார்வையா இருந்தாருன்னே சொல்லலாம். அரசவையில மத்தவங்க பேச தயங்குறதையும் தைரியமா பேசக்கூடியவரா இருந்தாரு விதுரன். விதுரர் யமதர்மனோட இன்னொரு அவதாரமாவார். இதுக்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. அந்த கதை என்னன்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்துல பாண்டவர்களும் கௌரவர்களும் வாழ்ந்த அஸ்தினாபுரத்தோட அரசிகளா இருந்தவங்க தான் அம்பிகா, அம்பாலிகா. இவங்க ரெண்டு பேருக்கும் பணிப்பெண்ணா இருந்தவளுக்கும் வியாசருக்கும் பிறந்தவர் தான் விதுரன். இவர் கௌரவர்களோட தந்தை திருதராஷ்டிரருக்கும் பாண்டவர்களோட தந்தை பாண்டுவிற்கும் சகோதரன் ஆவார். மாண்டவியர் அப்படிங்கிற ஒரு முனிவர் தன்னோட ஆசிரமத்துல ஆழ்ந்த தவத்துல இருந்தபோது ஒரு திருடர் கூட்டம் அங்க வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அது மாண்டவியருக்கு தெரியல. திருடர்களை தேடி வந்த மன்னரோட பாதுகாவலர்கள் திருடர்களை கைது செஞ்சதோட அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததா நினைச்சு மாண்டவிய முனிவரையும் சித்திரவதை செய்யறாங்க. மாண்டவிய முனிவர் யமதர்மனை கூப்பிட்டு, யாருக்கும் தீங்கு நினைக்காத எனக்கு நேர்ந்த இந்த துன்பத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. நீ சின்ன வயசுல பூச்சிகளை வைக்கோலால கொடுமை செஞ்ச, அதோட பலன் தான் இது அப்படிங்கிறாரு. அறியாத வயசுல செஞ்ச சின்ன குற்றத்துக்கா இவ்வளோ பெரிய தண்டனை, இது அநியாயம் அப்படிங்கிறாரு மாண்டவியர். அதுதான் கர்ம வினையோட பயன் அப்படிங்கிறாரு யமதர்மன். உடனே மாண்டவியருக்கு கோபம் வந்து, நீ பூவுலகில் பிறப்பாய், அரசகுலத்தில் பிறந்தாலும் அரியணை ஏற முடியாதவனாய் இருப்பாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதனால தான் விதுரனா அவர் பணிப்பெண்ணுக்கு மகனா பிறந்தாரு. குறைந்த பிறவியில இருந்த போதிலும் பாண்டவர்களோட ஆலோசகரா மகத்தான மரியாதையை பெற்றாரு. துரியோதனனோட துரோக திட்டங்களை பத்தியும் அடிக்கடி எச்சரிச்சாரு. மகாபாரத இதிகாசம் வெளியே வர்றதுக்கு விதுரரோட ஞானமும் அறிவும் முக்கிய பங்காற்றுச்சு. பகடை விளையாட்டு முடிஞ்ச அப்புறம் பாண்டவர்கள் தங்களோட பனிரெண்டு ஆண்டுகால வனவாசத்தை தொடங்கினாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி காட்டிலேயே அவங்கள வேட்டையாடி தீர்த்து கட்ட திட்டமிட்ட துரியோதனனும் கர்ணனும் திருதராஷ்டிரர்கிட்ட அனுமதி கேட்குறாங்க. இவங்க போட்ட திட்டத்தை பத்தி விதுரருக்கு தெரிய வருது. திருதராஷ்டிரரோட குழந்தை பருவத்துல இருந்தே விதுரர் அவனோட பக்கபலமா இருந்துட்டு வந்தாரு. அதனால திருதராஷ்டிரன்ட்ட மற்றவங்க பேச தயங்கினதையும் பேசக்கூடியவராக இருந்தாரு விதுரர். விதுரர் திருதராஷ்டிரனை பார்த்து, இங்க நடக்கிற எதுவும் நமக்கு ஏற்புடையதா இல்லை, ஏற்கனவே இந்த அரண்மனை முழுக்க பாவங்கள் நிறைஞ்சிருக்கு. என்னால இங்க சாப்பிடக்கூட முடியல. இப்போ காட்டுக்குள்ள போய் பாண்டவர்களை கொல்லணுங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இதை அனுமதிக்கவும் இயலாது. நான் சொல்றேன், உன் பசங்களால சும்மா இருக்க முடியாது. அவங்க தொடர்ந்து ஏதாவது செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. ஒன்று பண்ணு, பாண்டவர்களை கூப்பிட்டு அவங்க கிட்டேயே அவங்களோட ராஜ்யத்தை கொடுத்துட்டு அவங்கள எல்லாத்தையும் மறந்துட்டு போக சொல்லு. ஏன்னா பாண்டவர்கள் அஞ்சு பேரும் தேவபுத்திரர்கள். அவங்க அபார ஆற்றல் கொண்டவங்க. பெரும்பாலான அரசர்களுக்கு அவங்க மேல அனுதாபமும் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல கிருஷ்ணர் அவங்க கூட இருக்காரு. அவங்க கூட போர் செஞ்சா நம்ம எல்லோருக்கும் மரணம் நிச்சயம். இதை பத்தின மாயையில நீ சிக்கிக்க வேண்டாம். என்ன நம்பு. இப்போ உனக்கு என்ன வேணும்னாலும் தோணலாம். ஆனா போர் நிஜமாவே வந்துருச்சுன்னா அர்ஜுனன் கடவுள் மாதிரி நின்று எல்லாத்தையும் தோக்கடிச்சிருவான். பாண்டவர்களை நீ நாளைக்கு கூப்பிட்டு அவங்க ராஜ்யத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு விதுரர் சொல்றாரு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த திருதராஷ்டிரர், உனக்கு பாண்டவர்கள் புகழ பாடுறதுல சோர்வே ஆகாதா? என் பசங்களை விட அந்த பாண்டுவோட பசங்க மேல தனி கரிசனம் காட்டுறத என்னால தெளிவா பார்க்க முடியுது. என் மகன் ஜெயிச்சதை நான் எப்படி திரும்ப கொடுத்துட்டு போக முடியும்? அவன் தர்மப்படி தாய விளையாடி ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிறாரு திருதராஷ்டிரன். அந்த தாயக்கட்டை மாந்திரிக சக்திக்கு உட்பட்டதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். சகுனி ஒரு மோசடி பேர்வழி அப்படிங்கிறதும் யுதிஷ்டிரனுக்கு தாய விளையாடுறத பத்தி எல்லளவு தெரியாதுங்கிறதும் உனக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ விளையாட்டை அனுமதிச்ச. இப்ப என்னடான்னா நீ தர்மத்தை பத்தி பேசுறியா? அந்த வார்த்தையை உச்சரிக்கவே உனக்கு தகுதி இல்லை. எப்ப நீ அரக்கு மாளிகையை கட்டி அதை தீயிட்டு கொளுத்தவும் அனுமதிச்சையோ அப்பவே உன் நம்பகத்தன்மை முழுசும் இழந்துட்ட. உனக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் உன் குரு வம்சத்துக்காகவும் எதையாவது நீ சரி செய்யணும்னு நினைச்சா பாண்டவர்கள் திரும்பி வர சொல்லு. அவங்களுக்கான பங்கை அவங்களுக்கே கொடுத்துட்டு உன்னோட பங்கை உன் பசங்க வச்சுக்கட்டும். எல்லோரும் அமைதியா வாழட்டும். இல்லைன்னா பாண்டவர்கள் திரும்பி வந்ததும் உன் பசங்க இறந்துருவாங்க அப்படின்னு விதுரர் சொல்றாரு. இதை கேட்ட திருதராஷ்டிரன் ரொம்பவே வேதனைப்பட்டார். இதுவரைக்கும் நீ கொடுத்த அறிவுரைகள் எல்லாம் போதும். என்னோட பசங்களை விட பாண்டுவோட பசங்க தான் உனக்கு ரொம்ப உயர்வானவங்களா தெரிஞ்சா அவங்க கிட்டேயே போயிடலாமே. உன்னால எனக்கு எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறாரு. விதுரரோ, நீ எனக்கு செய்யக்கூடிய ரொம்ப நல்ல காரியம் இதுதான் அப்படின்னுட்டு திருதராஷ்டிரர் வணங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவரோட மனைவிக்கும் அவங்க கூட தங்கியிருந்த குந்திக்கும் தேவையான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு காட்டுக்குள்ள போய் பாண்டவர்களை சந்திச்சாரு. பாண்டவர்கள் விதுரனை பார்த்து ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு விதுரன், நான் உங்களோடவே தங்கியிருக்க வந்துட்டேன்னு சொல்றாரு. அஸ்தினாபுரத்துல எனக்கான வேலை முடிஞ்சிருச்சு. என் சகோதரனை பிரிஞ்சு என்னால வர முடியாது. ஆனா இப்போ அவனே என்னை வெளியே போன்னு சொல்லிட்டான். அதனால நான் இப்போ சுதந்திரமா இருக்கேன். அங்க நடக்கிற பாவ செயல்கள்ல இருந்து நான் விடுபட்டுட்டேன்னு சொல்றாரு. இதை கேட்ட பாண்டவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா திருதராஷ்டிரனால விதுரனை பிரிஞ்சு வாழ முடியல. ஏன்னா குழந்தை பருவத்துல இருந்தே அவனுக்கு துணைவனா, ஞானமா, கண்களா, காதுகளா எல்லாமா இருந்தான். திடீர்னு எல்லாத்தையும் இழந்ததா உணர்ந்தான் திருதராஷ்டிரன். அதனால இரண்டாவது நாளே விதுரனை சந்திக்க தூதுவனை அனுப்பி, நீ என்னை பிரிஞ்சுட்டா நான் இறந்துருவேன், சாப்பிடாம இருந்து என்ன நானே கொன்னுக்குவேன்னு கெஞ்சி மிரட்டினான். திருதராஷ்டிரன் தொடர்ந்து பலவாறாக கெஞ்சவுமே விதுரன் திரும்பி அரண்மனைக்கே போயிட்டாரு. அவர் திரும்பி போனதும் துரியோதனன் காட்டுக்குள்ள போய் பாண்டவர்களை கொல்லணும் அப்படிங்கிறத கைவிடணும்னு வலியுறுத்தினாரு. இதனால திருதராஷ்டிரன் துரியோதனனை கூப்பிட்டு, இந்த தடவை நீங்க வேட்டைக்கு போக போறதில்ல, துரியோதனனும் கர்ணனும் நாங்க வேடிக்கை பார்க்க தான் போறோம், வேற எதுக்காகவும் இல்லைன்னு ரொம்பவே கெஞ்சுறாங்க. ஆனா திருதராஷ்டிரன் ரொம்பவே உறுதியா வேட்டைக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. கிருஷ்ணன் பாண்டவர்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒவ்வொருத்தரையும் வீழ்த்த தீட்டிய திட்டத்திலேயே விதுரருக்கு தீட்டிய திட்டம் தான் சிறப்பு வாய்ந்ததா இருந்தது. இது என்ன புது குழப்பம்? விதுரர் எங்க சண்டை போட்டாரு? அவரை வீழ்த்த கிருஷ்ணர் ஏன் திட்டம் போடணும்? இந்த கேள்விக்கு விடை தெரியணும்னா யுத்தத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். பாரத போரை தடுக்க கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு தூதுவரா போறாரு. கிருஷ்ணர் வர்றாருன்னு தெரிஞ்சதும் தடபுடலா வரவேற்பு ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருந்தாங்க கௌரவர்கள். அப்படி வர்றவரு யார் வீட்டுல தங்குவாருங்கிற கேள்வி எல்லோருக்கும் வந்துச்சு. நான் நீன்னு போட்டி போட்டுட்டு எல்லோரும் அவரை கூப்பிட்டாங்க. ஆனா கிருஷ்ணரோ, நான் தூதுவன், என் வேலை வெற்றி பெற்றா மட்டும்தான் உங்க உபசரணையை ஏத்துக்குவேங்கிறாரு. அப்போ இந்த இரவு நான் விதுரர் வீட்டுல தங்கிக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. விதுரருக்கோ ரொம்ப சந்தோஷம். தனக்கு ரொம்ப பிடிச்ச கிருஷ்ணர் தன் வீட்டுக்கு விருந்தினரா வர்றத பெரும் பாக்கியமா நினைச்சாரு. மறுநாள் கிருஷ்ணர் அரச சபையில பாண்டவர்களுக்காக வாதாடினாரு. துரியோதனன் குண்டூசி அளவு நிலத்தை கூட பாண்டவர்களுக்காக கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கிருஷ்ணரை அவமதிச்சாரு. இதை கேட்ட கிருஷ்ணர் யுத்தம் நிச்சயம்னு சொல்லிட்டு பாண்டவர்களோட இடத்துக்கு திரும்பினாரு. திரும்பி போயிட்டு இருக்கும்போது வழியில கிருஷ்ணரோட சாரதி, சுவாமி, எந்த நோக்கத்துல நீங்க விதுரர் வீட்டுல தங்க நினைச்சீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, எல்லாம் நன்மைக்கே, இதோட விளைவு தான் இப்ப துரியோதனனோட சபையில நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சிரிச்சாரு. அதே போலவே துரியோதனன் சபையில இருந்த எல்லோரும் கிருஷ்ணர் பேச்ச கேட்டு யுத்தத்தை தவிர்க்க வாதாடிட்டு இருந்தாங்க. அதுல விதுரரோட குரல் தான் ஓங்கி ஒலிச்சிட்டு இருந்தது. ஏற்கனவே துச்சாதனன் துயில் உரியும் போது விதுரர் தட்டி கேட்டது, பாண்டவ தூதுவனா வந்த கிருஷ்ணரை தன் வீட்டுல தங்க வச்சு உபசரிச்சது அப்படின்னு விதுரர் மேல துரியோதனனுக்கு வெறுப்பு இருந்துச்சு. இதனால விதுரர் பாண்டவர்கள் பக்கங்கிற ஒரு நினப்பும் துரியோதனனுக்கு இருந்துச்சு. இப்பவும் விதுரர் கிருஷ்ணரோட பேச்சை கேட்டு போரை நிறுத்தணும்னு வாதாடினதும் துரியோதனன் கோபப்பட்டு என்ன பேசுறோம் அப்படிங்கிற நினைப்பே இல்லாம விதுரரை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசினான். குறிப்பா அவரை தாசி புத்திரன்னு சொல்லி திட்டிட்டான். இதனால கோபப்பட்ட விதுரர் சபையில இருந்தவங்களெல்லாம் நடுங்குற அளவுக்கு ஒரு சபதம் போடுறாரு. உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது துரியோதனா, இனி உனக்காக நான் வில்லை எடுத்து போரிடப் போவதில்லை, அதே சமயம் பாண்டவர்கள் பக்கமும் செல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதோட தன்னோட வில்ல சபையோர் முன்னாடி உடச்சி போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. யுத்தம் முடிகிற வரைக்கும் அவர் தீர்த்த யாத்திரையிலிருந்து திரும்பி வரவே இல்லை. இப்ப எல்லோருக்கும் நல்லாவே புரிஞ்சிருக்கும் ஏன் கிருஷ்ணர் விதுரர் வீட்டுல தங்குனாருன்னு. அப்படி தங்காம இருந்திருந்தா விதுரர் வில்ல உடைச்சி வெளியே போயிருப்பாரா?
விதுரர் வச்சிருந்த வில் தர்ம சக்கரம் கொண்ட மகாவிஷ்ணுவோட வில். அதோட பேரு கோதண்டம் அப்படிம்பாங்க. அந்த வில்லை யாராலையும் வெல்ல முடியாது. அர்ஜுனனோட கையில இருந்த வில் பிரம்மாவோடது. அதோட பேர் கண்டிபம்னு சொல்லுவாங்க. போறப்போ விதுரர் கோதண்டத்தோட வந்து நின்னா ஆனானப்பட்ட அர்ஜுனனால கூட தன் வில்லான கண்டிபத்தால அவரை ஜெயிச்சிருக்க முடியாது. இதுவே பாண்டவர்களோட வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் அமைஞ்சது. தர்மராஜனான விதுரரை ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறத உணர்ந்து கிருஷ்ணர் செய்த மகா தர்மம் தான் மகாபாரத வெற்றி. இதே போல நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Sugaschuttystories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.